ஹாய் காய்ஸ், இன்றைக்கி எந்த பெட்டு பார்த்தீங்கன்னா நம்ம Erode மாவட்டத்தில் நம்பியூர் சைடில் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஒரு குயின் சைஸு, ரெண்டு சிங்கிளு, 3 இன்ச்சு திக்னஸ்ஸு. மூணு குயின் சைஸ் பெட்டு வந்து புது பெட்டு, ரெண்டு சிங்கிள் கட்டு சிங்கிள் காட் மேட்ரஸ் வந்து பார்த்திங்கன்னா 3 இன்ச்சு திக்னஸ் வந்து ரீஒர்க் பெட்டு. பழைய பெட்டு ஒன்று இருந்தது இலவம் பஞ்சு ரெண்டு பெட்டு, அதை வந்து ரீஒர்க் பண்ணி தர சொல்லியிருந்தாங்க. நான் நேரடியாக இங்கே வந்துட்டோம் வீட்டுக்கு, கஸ்டமர் வீட்டுக்கு காலைல 8 மணிக்கு. அண்ணா வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. காலையிலே புது பெட்டு குயின் சைஸ் போட ஆரம்பிச்சிட்டாரு. மீதி வந்து நான் பழைய பெட்டில் எடுத்து கொஞ்சம் வெயிலில் காய போட்டுட்டு இருந்தேன். அப்புறம் அதை வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். அப்புறம் சாப்பாடு வாங்கி ஒரு 8:30 கேட்டால் சாப்பாடு வாங்க போகணும். வாங்கி கொடுத்துட்டு சாப்பிட்டு நான் அந்த ரெண்டு பெட்டையும் பிரிக்கணும். பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் அண்ணாக்கு எடுத்து பஞ்சில் எடுத்து கொடுக்கணும். செஞ்சிட்ருக்காரு. இதேமாரி உங்களுக்கும் பெட்டு ஏதோ வீட்லேயே செஞ்சு தர மாதிரி இருந்தால் டேரெக்டாக இலவம் பஞ்சு பெட்டு பழைய பெட்டு இருந்தால் கூட ரீஒர்க் பண்ணி கொடுப்போம். கீழே இருக்கிற நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நீட்டாக பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு ஒரிஜினல் வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினலாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம கிட்டத்தட்ட 30 வருஷம் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கும் நல்லா ஒரு ஆர்கானிக்கில் பெட்டு வேணும்னா, நல்லா natural காட்டன் மேட்ரஸில் வேணும்னா எங்களுக்கு எனக்கு கனெக்ட் பண்ணுங்கள், நீட்டாக பண்ணி கொடுக்குறோம். இதேமாரி வீட்டுக்கும் வந்து பண்ணி கொடுப்போம். அதுக்கு தகுந்த சார்ஜெலாம் உங்களுக்கு சேர்த்து வரும் அமௌண்ட்டு, வேலை எவ்வளோ அமௌண்ட்டு பார்த்துட்டு உங்களுக்கு எது பிடிச்சிருந்தா சொல்லுங்கள், நீட்டாக பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள் தயவு செஞ்சு.
தோள் மீது வா உன்னை தாலாட்டுவேன், காதல் சொன்னால் உன்னை சீரா.